வணக்கம் நேயர்களே, இது Channel G. உங்களுக்கு விருப்பமான பல நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கும் சேனல் ஜியில் இன்று திருமுறைகளில் அறிவியல் சித்தாந்தம் என்ற தலைப்பிலே சிந்தனைக்கு சில செய்திகளை எடுத்துக்கொள்வோம். திருமுறைகள் என்பது சைவ திருமுறைகள் சொல்லக்கூடிய 12 திருமுறைகள். ஞானசம்பந்த பெருமான் பாடிய முதல் 3 திருமுறைகள், அப்பர் சுவாமிகள் அருளிய 4, 5, 6ஆம் திருமுறைகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய 7ஆம் திருமுறை, மணிவாசக பெருந்தகை பாடிய 8ஆம் திருமுறை, இப்படி 12 திருமுறைகள் பெரிய புராணம் வரை வரும். இந்த நிகழ்ச்சியிலே நாம் அப்பரருளிய தேவாரம் என்று சொல்லக்கூடிய 4, 5, 6ஆம் திருமுறைகளில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு அறிவியல் சிந்தனையை என்று எடுத்துக்கொள்வோம். அப்பர் பெருமான் நமக்கெல்லாம் தெரியும். முதல்ல சைவத்தில் பிறந்திருந்தாலும் தவக்குறைவின் காரணமாக சமணத்தை சார்ந்து பின்பு மீண்டும் சைவத்தை வந்தடைந்த பெருமகனார். நாவுக்கு அரசன் என்று ஆண்டவனாலேயே போற்றப்பட்ட திருநாவுக்கரசர் என்று சொல்லக்கூடிய அன்பால் நாம் எல்லாம் அப்பர் என்று சொல்லும் அப்பர் பெருமானில் சமணர்கள் மதிக்குறைவின் காரணமாக சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறியதற்காக அவருக்கு சில இடர்பாடுகளை செய்தார்கள். முதல்ல என்ன பண்ணாங்க, யானையை விட்டு ஏவுறாங்க, விஷம் கொடுக்குறாங்க, நீச்சரையில் போடுறாங்க, கடைசியில் கல்லை கட்டி கடலில் போடுறாங்க. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது கல்லை கட்டி கடலை போட்ட சிந்தனைகள். இப்போது ஒரு பொருள், கல் அப்படிங்கிறது ஒரு பொருள். இந்த கல்லை கடலுக்குள்ளே போட்டால் என்ன ஆகும்? நிச்சயமாக அமிழ்ந்து போயிடும். ஆனால் கல்லை கட்டி இன்னொரு உயிர் உள்ள ஒரு பொருள், கல்லை கட்டி உயிரோடு தூக்கி போடுறாங்க கடலில். அப்போ அந்த உடல் மேலே வருமா வராதா? அறிவியல் பூர்வமாக சொன்னால் வராது. ஆனால் இங்கே என்ன பண்ணுற நிகழ்வு என்றால், அப்பர் பெருமான் மீண்டும் உயிர் பெற்று வருகிறார். எப்படின்னா, அந்த கல்லையே தெப்பம், தெப்பம்னா தோணி, அந்த தோணியாய் பற்றி கொண்டு அப்படியே வருகிறார். எங்கே? கரைக்கு வருகிறார். கரையேறி குப்பம் என்ற ஊர் இன்னமும் இருக்குது கடலூர் பக்கத்தில்.
அப்போ அப்பர் பெருமான் எழுந்து வரக்கூடிய அந்த சூழல் இது அறிவியலுக்கு புறம்பானதாக இருக்கிறதா, ஆண்டவனின் அருளிப்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாமா என்று இரண்டு சிந்தனைகள் வரும். ஆண்டவனின் அருளிப்பாடு என்று எடுத்துக்கொண்டால் இன்று இளைஞர்கள் அல்லது பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலர் இதெல்லாம் ஆண்டவராம் அருளிப்பாடாம், கடலில் போட்ட கல் எங்கேயாவது மலர்ந்து வருமா, என்னமோ சொல்கிறாங்க ஐயா அவங்களுக்கு பொழுது போல என்ற ஒரு சிந்தனையை, மாற்று சிந்தனையை தவறாக விதைத்து விடுவார்கள். ஆனால் இதிலே அறிவியல் சிந்தனை இருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி அல்லது இந்த சிந்தனை தொகுப்பு. இப்போ கல் என்பது ஒரு கனமான பொருள். இதை வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் தியரி அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த கனமான ஒரு பொருள், அதாவது அடர்த்தி மிகுந்த பொருள், டென்சிட்டி ஆஃப் கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடர்த்தி மிகுந்த ஒரு பொருள், அதை தண்ணிக்குள்ளே போடும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, கடல் தண்ணிக்குள்ளே போடும்போது கல் கடலுக்கு அடியில் போய் உக்காந்துரும். ஆனால் இங்கே கல்லோடு சேர்ந்து ஒரு உயிரையும் கட்டி போடுறாங்க. அப்போ உயிர் என்னாகும் அப்படின்னாக்க, சாதாரணமாகவே நம்மளே என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, தண்ணியில் மிதந்துட்டு போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் மூச்சு அடைக்கிற வரைக்கும் இருப்போம். மூச்சு போயிடுச்சுன்னா அது வெறும் உடல், அந்த உடல் வெயிட்டான உடல். அப்போ என்னாகும் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக போயிடும், உயிர் போயிடும், உள்ளே போயிடும். இந்த சூழ்நிலையில் எப்படி ஒரு கல் மிதக்குது அப்படிங்கிற சிந்தனையை கொஞ்சம் பொறுமையாக இந்த பக்கம் திருப்பி பாருங்கள். கல்லினுடைய டென்சிட்டி குறையணும். கல்லினுடைய டென்சிட்டி குறையணும் அப்படின்னாக்க அங்கே எதுவும் மந்திர வேலை பண்ண முடியாது. ஆனால் கல்லும் கரையும். எப்போ? பாடும்போது. யார் பாடும்போது? அப்பர் சுவாமிகள் பாடும்போது. அப்பர் சுவாமிகள் பாடும்போது கல் கரையுது. கல் கரையும் போது கல்லோட டென்சிட்டி குறைஞ்சி போயிடுது. ஒரு பொருளோட டென்சிட்டி குறைஞ்சி போச்சுன்னா அந்த பொருள் என்னாகும்? மிதக்கும். இதுதானே இயல்பு. அறிவியல் சொல்லக்கூடிய உண்மை இதுதானே. இப்போ இங்கே அறிவியலுக்கு புறம்பான செய்தி இருக்கிறதா என்றால் இல்லை. அதை சொல்வதற்காகத்தான் இந்த சிந்தனை. அப்போ கல்லுடைய டென்சிட்டி குறைஞ்சி போயிடுது. அப்போ கல் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்க, குறையிறதுக்கு காரணம் என்ன? அங்கே எங்கேயும் அங்கே எந்த அறிவியல் நுட்பமும் கிடையாது. ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான். என்ன பாடுதல்? என்ன பாடுதல்? மனம் உருகி பாடுதல். கல்லும் கரைந்துருகும் பாடல்களை பாடிய அப்பர் பெருமானின் பாடலினால் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொல்லும் அந்த திருப்பதிகத்தை பாடியபடி கல்லின் மேல் தெப்பமாக அமர்ந்து கொண்டு அப்பர் சுவாமிகள் கரையேறுகிறார். அப்போ இங்கே சொல்லக்கூடிய சிந்தனை என்ன என்றால், கல் போட்டதும் கடவுள் அருளையால் மிதந்தது என்பது ஒரு புறம் எடுத்து சொல்ல, அதை கிண்டல் செய்பவர்களுக்காக இந்த சிந்தனையை எடுத்துச் சொல்கிறோம்.
இப்போ கல் என்பது பொருள், அது வாட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட் தியரியின்படி அதனுடைய தன்மை குறைந்து விடுகிறது, டென்சிட்டி குறைஞ்சி போயிடுது. அதனுடைய டென்சிட்டி கல்லினுடைய அடர்த்தி குறைந்து விடுவதால் கல் மிதக்கிறது. அந்த கல்லின் மீது அப்பர் பெருமான் அமர்ந்து கொண்டு தோணி பற்றி வருகிறார் கரையேறி குப்பம் என்ற ஊரில். இந்த சிந்தனை உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா? உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு சிந்தனையில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.